சொல்லாடலுக்கு ஒரு எதிர்ப்பும் இல்லைன்றதுதான் மலேசியாவில ஒரு மிகப்பெரிய சாதனை.
அப்ப இந்த மாதிரியான உரையாடல்கள் நடக்குது. ஒரு பெண் வந்து ஆட்சி செய்யறதுக்கு இதுக்கு முதல் பெண்கள் நிரூபிக்கவே இல்லையா எங்களால ஆள முடியும் அப்படின்னு சொல்லி? ஆஹ் நீங்க இப்ப யோசிச்சு பாருங்க, இப்ப அமெரிக்க மக்கள் தேர்ந்தெடுக்கிற ரெண்டு பேர்ல அந்த ரெண்டு பேர்ல அந்த பிரச்சார மேடைகளை நீங்க ஏறி கேட்டு பாருங்க. ஒரு திட்டம் இருக்குதா நாட்டுக்கு? திட்டம் பிறகு போட்டுக்கொள்ளலாம், முதல் வந்து எனக்கு பதவியை தாங்க இந்த மாதிரியான ஒரு நிலப்பாடு இருக்கிற ஆளைத்தான் இன்றைக்கு வந்து அந்த நாடு தேர்ந்தெடுத்திருக்குது. அப்ப இந்த நிலைமை வந்து மாறணும். குறிப்பா பெண் விடுதலை என்று சொல்லும் போது நான் சொல் ஏற்கனவே உங்களுக்கு குறிப்பிட்டு சொன்னது போல சில முக்கியமான விடயங்களை மட்டும்தான் நான் அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறேன். இது வந்து பெண் பெரியார் பேசிய பெண் விடுதலையின் முழு பகுதியுமே இல்லை. அப்ப பெரியார் சொல்றார், பெண்கள் விடுதலை அடைய வேணும்னு சொன்னா ஆண்மை ஒழிய வேணும். ஆண்மை என்று சொன்னா என்ன? அதுல அடிப்படை ஆணாதிக்கம். ஆண்மை என்று சொல்லும் போது அதாவது ஆணாதிக்கம், ஆணாதிக்கம் ஆஹ் அதாவது குறிப்பா பெண்களுக்கு ஆளும் திறன் இருக்கு, பெண்களுக்கு வந்து கோபம் வரும், பெண்களுக்கு வந்து அதாவது ஆண்மையோட நீங்க அடையாளப்படுத்துற அந்த இயல்புகள் எல்லாம் பெண்களுக்கும் இருக்கு, பெண்களோட நீங்க அடையாளப்படுத்துற அந்த மென்மை, தன்மை, அன்பு இதுகள் எல்லாம் ஆண்களுக்கும் இருக்கு என்றதை நீங்க ஏற்றுக்கொள்ற அந்த அடிப்படையில இருந்துதான் பெண் விடுதலையை நோக்கி நாங்க போக முடியும்னு சொல்றாரு. எங்களால எத்தனை பேரால ஏற்றுக்கொள்ள முடியும் கூடியதா இருக்குது? ஆஹ் ஆண்களுக்கு இல்ல மென்மை, அன்பு எல்லாம் இருக்கு அப்படின்றவர். தாய்மை, தாய்மை இருக்குதா ஆண்களுக்கு? இருக்கு. ஓகே, நான் ரொம்ப நேரம் எடுக்க விரும்பல. ஆஹ் கடைசியா இருக்கிற நிமிடங்கள் ஏற்கனவே தந்துட்டாங்க, அதுக்கு பிறகு ஒரு பத்து நிமிஷம் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். நான் இந்த பேச்சை முடிக்கிறதுக்கு முதல் சொல்ல விரும்புற மிக முக்கியமான விஷயம் பெண் விடுதலை, பெரியார் கூறிய பெண் விடுதலை. இதை பற்றியெல்லாம் நாங்க பேசணும்னு சொன்னா நாங்க தனியன்களா இருந்து அதை செய்ய முடியாது. அமைப்பு, இயக்கமாக சரியான முக்கியம். இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்ணிலைவாத அமைப்புகளை பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி உதிரிகளாக போயிருக்கிறாங்க. பல்வேறுபட்ட பிளவுகள். இன்றைக்கு இடதுசாரிகளை பத்தி பாப்பீங்களான்னு சொன்னா அவங்களும் அதே மாதிரி பல்வேறுபட்ட பிரிவுகள். வலதுசாரிகள் இடதுசாரிகள் ஒருவங்களை தாக்குறாங்கன்னா சந்தோஷப்படுறது அடுத்த இடதுசாரி. பெமினிஸ்ட்ல ஒரு பெமினிஸ்ட தாக்குனா அதுக்கு சந்தோஷப்படுறது அடுத்த பெமினிஸ்ட். இப்படியான நிலை இருக்கக்கூடாது. நாங்க மாறணும், நாங்க ஒண்ணு திரள வேணும், நாங்க ஒண்டா சேர்ந்து இயக்கத்தை கட்டி எழுப்ப வேணும். இயக்கமாகி நாங்க செயற்படுறதன் மூலமா மட்டும்தான் எங்களால சமூக மாற்றத்தை சாத்தியப்படுத்த முடியும். சமூக மாற்றம் என்றது வந்து சட்ட ரீதியான மாற்றத்தை மட்டும் இல்லாம பண்பாட்டு மாற்றத்தையும் முன்னெடுத்து செல்றதா இருக்கணும். முன்னொரு தோழர் கேட்டார், நாங்க பேசிக்கொண்டே இருக்கிறோம், செயற்பாடு என்ன? பேசுதல் என்றது வந்து அந்த தோழர் சொல்லியிருந்தார், தீசிஸ், அன்டிதீசிஸ், சிந்தசிஸ்.
கருத்துருவாக்கம் பண்றது மிக முக்கியம், அறிவுருவாக்கம் பண்றது மிக முக்கியம். இன்றைக்கு எங்களோட தலையை வந்து ஃபுல்லா ஆக்கிரமிச்சிருக்கிறது ஆதிக்க சக்திகள் எங்களுக்கு சொல்ல விரும்புற கருத்தியல்கள். ஏன் எங்களால வந்து அந்த தோழர் ஒருவர் கேள்வி கேட்டாரு, அதாவது பாரதியார் சொன்ன அந்த பெண் விடுதலையில இருந்து பெரியார் என்ன வித்தியாசமா சொல்லிட்டாரு, அந்த கேள்வி அவருக்கு இருக்கு. ஆனா அதை மீறி அவரால் வர முடியலன்னா அதுக்கான காரணம் என்ன? ஆதிக்க சிந்தனை எங்களோட தலைக்குள்ள முற்றுமுழுதா இருக்கு. அது மாறணும்னு சொன்னா நாங்க கதைக்கணும், கதைச்சு கதைச்சு சொல்லாடல்களை நாங்க உருவாக்கணும், அறிவை நாங்க உருவாக்கணும். அதைத்தான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன். அங்கிருந்துதான் பெண் விடுதலை ஆஹ் தொடக்க, அது பெண் விடுதலைக்கு மட்டுமில்ல மானிட விடுதலைக்குமே ஒரு தொடக்க புள்ளியா அமையும் என்று சொல்லிக்கொண்டு உங்கள் எல்லாருக்கும் மிகவும் நன்றி, வாய்ப்புக்கும் நன்றி.
நன்றி தோழர் சு. அடுத்து வந்து கேள்வி பதில் அங்கம். ஏதாவது கேள்விகள் இருந்தா தோழர் சுமதி கிட்ட, தோழர் சிவமாலதி கிட்ட கேட்கலாம். ஏதாவது கேள்விகள் இருக்கா?
ரொம்ப சத்தமா இருக்கு. தோழர், நம்ம நீங்க பெண் விடுதலைகளை பத்தி பேசுறீங்க இல்லையா? ஆஹ் அங்க இருக்கிற நம்மளுடைய சிங்கள தோழர்களோட ஆஹ் அந்த அவங்களுடைய அந்த விடுதலை விடுதலை போக்கு, நான் சொல்றது வந்து சிங்கள தோழர்களுடைய பெண் தோழர்கள் சொல்றது எப்படி இருக்கிறது? நீ அவங்களுடைய கலந்துரையாடல்கள் வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் முன்னிறுத்துறாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்ப இலங்கை சூழலை பொறுத்த வரைக்கும் பெண் விடுதலை அல்லது ஃபெமினிசம் என்ற அதுல வரலாறு பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல வந்து ஆஹ் என்ன சொல்றது, சுமாரி ஜெயவர்தனா போன்றவர்களுடைய பங்களிப்பு வந்து நிரம்பவே இருக்குது.
ஆஹ்
அப்ப அந்த அடிப்படையில இப்ப ஆஹ் அந்த இன அடிப்படையிலான ஒரு ஆஹ் ஃபெமினிசம் என்றது இல்லாம ஆஹ் அந்த ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுக்குற ஆட்களா அவங்களுமே இருந்திருக்கிறாங்க என்பதை நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புறேன். ஆஹ் மற்றது வந்து இப்ப இலங்கை சூழல்ல பாத்தீங்கன்னு சொன்னா வெவ்வேறுபட்ட பெண்ணிலைவாத அமைப்புகள், ஆஹ் தனிப்பட்ட சுயாதீன பெண்ணிலைவாதிகள் செயற்பட்டு கொண்டு வராங்க. பல இடங்கள்ல அவங்க சேர்ந்து செயற்படுறதும் இருக்குது. ஆஹ் சிங்கள அல்லது ஆஹ் சிங்களம் பேசும் ஆஹ் பெண்ணிலைவாதிகளோட அவர்கள் சேர்ந்து செயற்படுற தளங்கள் வந்து நிரம்ப இருக்குது. ஆஹ் இப்ப
நாம அந்த பயணப்பட்டு இடதுசாரி தோழர்களை சந்திப்புக்குள்ள அவங்க பேசுறதுக்கு தயங்குறாங்களோ? இப்ப நம்ம நம்ம யாழ்ப்பாணம் பயணம் பண்ணக்குள்ள அங்க இருக்கிற பெண் தோழர்கள் பேச்சு, நீங்க பேசுறது வந்து எப்படி இருக்கு, ஒரு வெளிப்படையாகவும் ஒரு தெளிவாக இருக்கிறாங்க. சிங்கள தோழர்கள் நம்ம உரையாடலுக்குள்ள அவங்க கிட்ட ஒரு தயக்கம் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இது எதனால?
ஆஹ் நீங்க யாரை சந்திச்சீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா அங்க வந்து இனி இல்லை அந்த பியர்ஸ் ஃபெமினிஸ்ட் இருக்கிறாங்க. ஆஹ் சுனிலா மற்ற நான் சொன்னது போல குமாரி ஜெயவர்தன், அதுக்கு பிறகு இப்ப இருக்கக்கூடிய தலைமுறையிலையும் கூட நிரம்ப ஃபெமினிஸ்ட் இருக்கிறாங்க. அவர்களுடன் கதைச்சிங்கன்னு சொன்னா மிக தெளிவான ஆஹ் மிக முக்கியமான விஷயங்களை அவங்க எடுத்து கூறக்கூடியதா இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இருந்து நாங்க மாலதி கியால்விஸ் அவங்க எல்லாம் என்ன சொல்றது, பெண்ணிலைவாத கருத்தியலுக்கு வலிச்சேர்த்த பெண்ணிலைவாதிகள், ஆஹ் கருத்தியல் ரீதியான வலிச்சேர்த்தல் மட்டும் இல்லாம செயற்பாட்டு ரீதியான வலிச்சேர்த்தலையும் செய்த பெண்ணிலைவாதிகள். அப்ப அந்த அடிப்படையில நான் நினைக்கிறேன் நீங்க ஆஹ் அந்த தயக்கம் பண்றதுங்கிறது வேற என்ன தெரியல. ஆனா நான் சொல்லிக்கொள்ள விரும்புற மிக முக்கியமான விஷயம், இப்ப எனக்கு இங்க பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குது, நிரம்ப பேர் வந்து பெரியாரியம் பத்தி பேசுறீங்க தானே, வெவ்வேறுபட்ட தலைப்புகளை நாங்க பெரியாரியத்தை ஆராயிறோம், அதை பத்தி உரையாடுறோம். ஆனா இலங்கை சூழல்ல இந்த அளவுக்கு வந்து ஆஹ் இல்ல. அந்த இளைஞர் congress இருந்த காலத்துல, பெரியார் காலத்துல இருந்த மாதிரியான ஒரு ஆஹ் நிலை இப்ப இலங்கையில இல்லைன்றது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம் தான்.
இப்ப தோணுது, பெண்கள் வந்து இந்த நாட்டை வந்து அடிமைப்படுத்தல, அடிமைப்படுத்துறாங்களா தெரியல, என்னோட பார்வைக்கு அப்படி இல்லை, தெரியல தெரியல வெளி உலகத்துல அப்படி வரல.
உங்களோட பார்வையில அப்படி இல்லை.
ஆனா மற்ற நாடுகள்ல அந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. ஆனா உலக சட்டங்கள் வந்து எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனா இங்க வந்து அந்த மாதிரி பெண் அடிமைக்கு வந்து சட்டங்கள் வந்து ப்ராப்பரா இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஏற்புடைய மற்ற நாடோட கருத்து இந்த நாட்டுக்கு ஒத்து வருமா? இப்ப பேசுற கருத்து ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு.
சரி, நல்ல விஷயம். இதுக்கு நான் ரெண்டு கேள்வி கேட்க விரும்புறேன்.
இந்த மாதிரி ஏன்னா இந்த எல்லா இடத்துலயும் மற்ற மற்ற நாடுகள் பல விடயங்கள் இருக்கு.
ம்
அங்க கருத்து இருக்கிற மற்ற விடயங்கள் இருக்கு.
ம்
ஸோ அந்த மாதிரி விடயங்கள் வந்து இந்த நாட்டுல இல்லை.
ஓ
இருக்கிற மாதிரி நீங்க
ஒரு நிமிஷம்.
இல்ல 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 நான் என்ன சொல்றேன்னா, அந்த மாதிரி பெண் அடக்குமுறை இந்த நாட்டுல இருக்கா தெரியல.
ஓ
அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு எது
நான் சிவந்தார்
தோழர், இந்த நாடு குறித்து நீங்க கேட்கறதுனால நாங்க பதில் சொல்றோம்.
இல்லைங்க தோழர், நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, பிரதமரோட துறவியாரு அப்படி சொல்றாங்க இல்லையா, அது என்ன அது?
இல்ல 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 அது ஒரு அக்கா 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 மன்னிக்கணும்.
அது பெண்ணுக்கு சுதந்திரமா?
அக்கா, அக்கா, நான் அது ஒண்ணும் இல்ல.
உங்களுக்கு மூணு நாள் மாதவிடாய் வரும், உங்களால நாட்டை எப்படி பாத்துக்க முடியும்னு கேட்கறாங்க இல்லையா?
அக்கா, நான் பிரதமர் பத்தி பேசல. நான் ஒரு
அது அடக்குமுறை தானே? நீங்க அதை சொல்லுங்க, அடக்குமுறையா அடக்குமுறை இல்லையா?
அக்கா, நான் அடக்குமுறை
அக்கா இல்லைங்க தோழர்.
இல்ல தோழர்,
என்ன சந்தேகம் தோணுச்சு, படத்தை விடுங்க.
சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
நான் அதை பத்தி நீங்க
நான் வரும்போது இங்க பார்த்தேன், அதுல ஒரு பெண், சரியா? அந்த முன்னுக்கு வளமையா நாங்க யாரை இருக்க வைப்போம்?
ஏன்னா என்னோட பாதிக்கு இது வரைக்கும் வரல, அதனால தெரியல, அதனால கேட்டேன்.
ரிசப்ஷனிஸ்ட் போல, ரிசப்ஷனிஸ்ட் போலதான் நீ முன்னுக்கு வைக்கிறோம். ஆர வச்சிருந்தாங்க, அதுல இருந்தவங்களை நீங்க பாத்தீங்களா?
நான் என்ன கேட்டேன்?
இல்ல இல்ல, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. முன்னுக்கு ஒருவன் இருந்தாங்க தானே பதிவு செய்யறதுக்கு, ஆறு இருந்தாங்க.
நான் இல்ல
ஏன் பெண் இருக்கணும் இடத்துல? வளமை ஆற வைப்பாங்க அந்த இடத்துல.
வளமை யாரை வைப்பாங்க? பெண்ணை வைப்பாங்களா ஆணை வைப்பாங்களா? அப்ப அப்படியான ரிசப்ஷனிஸ்ட் ரிசப்ஷனிஸ்ட் எப்படி இருக்கணும்? ஆட்கள் வரும்போது பாக்குறதுக்கு வழியா இருக்கணும். ஆஹ் இருந்து அந்த வேலையை செய்யணும். எழுதுற வேலை. நோட் எடுக்கிறதுன்னா எங்கேயாவது பொம்பளை செக்ரட்டரியா அல்லது எழுதணுமா பொம்பளை. நீங்க நினைக்கிறீங்க தானே ஆஹ் மாறிட்டுது அப்படி. நான் சட்ட ரீதியான சில விஷயங்கள் சொல்லிடா, அதாவது தெளிவா உங்களுக்கு வந்து சேரணும்ன்றதுக்காக நான் எடுத்து சொன்ன உதாரணம். ஆனா அதாலேயே வந்து பண்பாட்டு மாற்றம் நடந்துட்டுன்றது இல்ல, எங்களோட தலைக்குள்ள விஷயங்கள் மாறி இருக்குதுன்றது இல்ல, இந்த சமூகத்துல விடயங்கள் மாறி இருக்குதுன்றது இல்ல. பெண்கள் என்று சொன்னா அந்த வேலைக்கு தான் என்று சொல்லி எங்களுக்கு, அதாவது அந்த பிள்ளையா எடுத்துக்கொள்ளாதீங்க கூட நான் நினைக்கிறது என்னன்னு சொன்னா அந்த டிஸ்கோர்ஸ் நடக்கணும், எங்களை சுய விமர்சனம் செய்யணும் தானே. அந்த அடிப்படையில நான் நினைக்கிறேன், நான் சொல்ற விஷயத்த எங்களுடைய தோழர்கள் வந்து நிச்சயமாக வரவேற்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜனநாயக வழி எங்களை போல அமைப்புகள் இருக்குதுன்ற நம்பிக்கையில நான் இந்த கருத்தை சொல்றேன். ஒன்று. ரெண்டாவது, ஆறு ஆறு எழுத்தாளர்கள் இங்க பேசினாங்க, ஒரு பொம்பளை இருந்தாங்களா அதுல? ஏன் இல்ல? சுத்தி வர பாருங்க, சுத்தி வர பாருங்க.
வரல தோழர், இல்ல தோழர், வரவே செஞ்சாங்க தோழர்.
இல்ல வரலன்னு சொன்னா கூட எது அவங்கள வர முடியாம ஆக்குதுன்ற கேள்வி இருக்குதானே, அதை நாம கேட்கணும்.
ஆஹ்
அடுத்தது நீங்க சுத்தி வர பாருங்க, எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க? ஆண்கள் எண்ணிக்கைக்கு இணையான பெண்கள் இருக்கிறாங்களா? ஆனா நாட்டுல அல்லது உலகத்துல ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட பெண்கள், சரிபாதிக்கும் மேல பெண்கள். ஆனா நாங்க, அதுவும் குறிப்பா ஆண்கள், ஏன் பெண்களே சில வேளை நம்புறாங்க, நாங்க சுதந்திரமா தானே இருக்கோம், நாங்க விடுதலையா தானே இருக்கிறோம் என்று நம்புற பெண்களும் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் நாங்களே விடுதலைக்கு தகுதியானவர்கள், முழு விடுதலைக்கு தகுதியானவர்கள் என்ற அந்த சிந்தனை எங்களுக்கு வரல. இது எதுக்கு உதாரணம் தெரியுமா? பெண்களுக்கு அந்த நம்பிக்கை அல்லது சிந்தனை வரலன்றதுக்காக அவங்கள பிள்ளைன்னு சொல்லக்கூடாது. ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்த மக்களே தாங்களாவே முன்னு கோடி வந்து சொல்ல என்ன செய்வாங்க? ஒதுங்கியே நின்றுவாங்க. ஏன் ஒதுங்கி நின்றுவாங்க? நம்ம வந்து ஒடுக்கப்பட்ட சாதி தானே அப்படின்னு அவங்களே உள்வாங்கி வச்சிருப்பாங்க. நம்ம அவங்களுக்குள்ள சொல்லலாமா? இல்ல, அவங்களுக்கு அந்த விழிப்பு நிலை ஏற்படல. அவங்களுக்கு அந்த ஏற்படல அந்த படியாலேயே நாங்க சொல்லலாமா சாதி ஒடுக்குமுறை இல்ல? நீங்க சொன்னீங்க தானே இங்க ஒடுக்குமுறை நடக்குது அப்படின்னு வேற வேற விஷயங்கள் சார்ந்து கதைக்கிறோம் தானே, நம்ம சொல்லலாமா அது இல்லையாண்டு? அப்ப பெண்களுக்கான ஒடுக்குமுறை எங்கட நாட்டில இல்ல, நாங்க மேம்பட்ட நிலையில இருக்கிறோம்ன்றது கண்ணை மூடிக்கொண்டு
இல்ல, நான் இந்த இன்னொரு விஷயம் நான் பதிவு பண்றேன். நம்ம நாட்டுல பெண்களுக்கு எதிரான வன்முறை சட்டம் இருக்கு இல்லையா? பெண்களுக்கு எதிரான வன்முறை, ரேப்புக்கு சட்டம் இருக்கு. பெண்களுக்கு எதிரான வன்முறை சட்டமே நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இருபத்தி ரெண்டுல தான் ஏற்ற தெரியுங்களா உங்களுக்கு? ஈராயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் பெண்களுக்கு எதிரான வன்முறை சட்டமே நம்ம நாட்டுல இயற்றப்பட்டிருக்கு. அதுல எத்தனை கேஸ் பதிஞ்சிருக்காங்க தெரியுங்களா? ஒண்ணு கூட இல்ல.
தெரிஞ்சுக்கோங்க.
மிக்க நன்றி.
வணக்கம்.
ஒரே
ஒரு சின்ன விஷயம் ஷேர் பண்ணிக்கிறேன். பெண்கள் நீங்க பேசுறது, நம்ம நாட்டில் அரசியல் மாற்றம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல பிறகு பெரிய மாற்றம் வந்துச்சு. அப்போ எதிர்கட்சியா நாற்பது ஐம்பது வருஷமா எதிர்கட்சியா இருந்தாங்க, ஆளும் வர்க்கமா மாறிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு அரசியல் மாற்றம் வந்துச்சு. சிலாங்கூர் மாநிலத்துல அது கலி கலி கலித் இப்ராஹிம், மறைந்த கலித் இப்ராஹிம் வந்து சீஃப் மினிஸ்டரா இருந்தாரு, முதலமைச்சராக இருந்தாரு. அவரு பிரச்சனை வந்தோடனே அவர் விலகுறாரு. அடுத்து வந்து வானதிதா, இப்போ உள்ள பிரதமரோட மனைவி வந்து வரணும், அப்படி அதுதான் வரணும். பார்க்க போனா அப்படிதான் வந்துச்சு. ஏன்னா கட்சியில அவங்க உயர் பதவியில இருந்தாங்க, தலைவராக இருந்தாங்க. ஆனா எது எது வந்து அவங்க தடுத்துச்சு? எது வந்து தடுத்துச்சு? இது அப்படின்னா மனுஷர் ஆட்சி பெண் பெண்கள் வந்து தடுக்கப்படலை அப்படின்னு அருண் துரைசாமி சொல்றாரு. இது பினாங்கு மாநிலத்தில் ராயர் ராயர் கூட பேசிக்கிட்டு ஒரு பேசிக்கிட்டு. சரி, எத்தனை கோயில்களுக்குள்ள தலைவர்கள் வந்து பெண்கள் இருக்காங்க? இந்த கேள்வி நான் எங்க கேட்டேன்னா, போன வருஷம் இந்த மாநாட்டுக்காக மூணு மணி நேரம் டாங்கவாங்கி போலீஸ்ல உட்காந்துருக்கிறப்ப என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறப்ப நான் சொன்னேன், மஸ்ஜித்ல மசூதியில பெண்கள் உள்ள வந்து பிரேயர் செய்ய முடியுமான்னு கேட்டேன். முடியாதுங்க. எத்தனை பெண்கள் உள்ள வர முடியும்? இல்லை, வர முடியாது. நான் சொன்னேன், அங்கதான் நீ பெரியார் படத்தை கொண்டு போய் மாட்டணும் அந்த போலீஸ் நான் சொன்னேன். ஆனா இன்னைக்கு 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 நம்ம கிட்ட வீடியோ செஞ்சு இருபத்தி நாலு மணி நேரம் வீடியோ செஞ்சு நம்மளை அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு அக்கா வந்தாங்க, கொஞ்சம் மணி நேரம் ஓடிட்டாங்க. பூஜா நாராயணன் வந்தாங்க, ஓடிட்டாங்க. மேபி அந்த போஸ்டரை பார்த்துருப்பாங்க. அப்படி ஆனா பெருமையா சொல்லிக்கிறோம், நம்ம வந்து இங்க நாட்டுல வந்து பெண்களுக்கு அடிமை இல்லை. இருக்கிற அரசியல் கட்சிகள்ல எந்த கட்சியில பெண்கள் வந்து உயர் பதவியில இருக்காங்க? மகளிர் பிரிவு தலைவரா விட்டுருங்க, எந்த கட்சியில வந்து பெண்கள் வந்து உயர் பதவியில இருக்காங்க?
Someone uh, they want to confront.
Okay, நம்ம மலேசிய சோசியலிஸ்ட் கட்சியோட தேசிய பொதுச் செயலாளர் ஒரு பெண்மணி, இப்ப கடந்த ஆண்டு இந்த ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, இடதுசாரி இடதுசாரி கட்சி. இது இது ரியாலிட்டி. நீங்க வந்து என்ன சொல்றாங்க, முற்போக்கா சிந்திக்கலன்னா உங்களுக்கு அந்த வழி தெரியாது. ரோசா உங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, செயல்படாத வரை உங்களுக்கு அந்த சங்கிலி விலங்குகள் உங்களுக்கு தெரியாது. அல்லது தாண்டாத வரைக்கும் உங்களுக்கு தெரியாது, தாண்ட முடியுமா முடியாது. தாண்டி பாருங்க. அப்புறம் தெரியும். ஸோ யாரோ சில பேர் போஸ்டர் பார்த்து வந்திருக்காங்க உங்களுக்கு, நான் போய் பார்த்துருக்கேன்.
Malaysiaவில் தொடர்ந்து ஈவன் எம்ஆர்டிக்கு வந்து உமன்ஸ் கோச் எடுக்கிறதுல கூட இங்க மிகப்பெரிய சமூக பிரச்சனை இருக்கு. எதுக்கு வந்து பொன் பெண்களுக்கு தனியா ஒரு கோச், ஆண்கள் எல்லாம் நின்றுட்டு போறோம், உட்கார்றதுக்கு எங்களுக்கு இடம் இல்லை அப்படின்னு பல தரப்பட்ட விவாதங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. பெண்களுக்கு எதிரான சமூக பிரச்சனைகளை இங்க ஆண்கள் வந்து எங்களுக்காக போராடுறது கிடையாது. சமூக பிரச்சனைகளை பெண்களே பாத்துக்கணும். சேஃப்டியா இருக்கணும்னா நீங்க சேஃப்டியா இருங்க, என்னது சொசைட்டி மேல அதை சொல்லாதீங்க, நீங்க இப்படி இருக்கிறனாலதான் உங்களை இப்படி பண்றாங்க, இப்படி சட்டை போடுறனால இப்படி பண்றாங்க இப்படின்னு தொடர்ந்து இந்த மாதிரியான விமர்சனங்களை பெண்கள் மீதே வைத்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு வாட்டி கூட எந்த ஆணுமே ஆணை பார்த்து கேள்வி எழுப்பவே இல்லை, ஆணாதிக்கத்தை பார்த்து கேள்வி எழுப்பவும் இல்லை. ஓகே, நீங்க ஆனா ஒன்னே ஒண்ணு வந்து நீங்க புரிஞ்சுக்கணும், ஃபெமினிசம் அப்படின்னு நாங்க பேசுறப்போ இது வந்து ஒன்றும் மென் ஹேட்டிங் கிடையாது. ஆனா நீங்க ஆன்டி ஃபெமினிசம் பேசுறப்போ அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் டிஃபென்ஸ் ஆஃப் மிசோஜினி. நீங்க மிசோஜினிஸ்டிக்கா இருக்கீங்க, அதை டிஃபெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதுக்குதான் ஆன்டி ஃபெமினிசம் நீங்க பேசுறீங்க. இன்னொன்னு, இந்த இந்த கருத்தரங்கை பத்தி பேசுறப்ப கூட பெண்களை வந்து கல்யாணம் பண்ண விடாம வந்து பெரியாரிஸ்டுகள் வந்து கன்வெர்ட் பண்றாங்க, பெண் ஆண்களையும் ஆண்களையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு சொல்லி எப்பவுமே ஒரு சூழல்ல இந்த வானவில் வானவில்னு சொல்லி ஒரு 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 குடைக்கு கீழே இருக்கிற இன்டர்செக்ஷனாலிட்டி டேர்ம கூட நீங்க அசிங்கப்படுத்துவீங்களா, அந்த மாதிரி அசிங்கப்படுத்தி வானவில்னு சொல்லி எங்களை விடைச்சாங்க. நான் சொல்றேன், feminism including intersectionality, including L G B T Q I community, and we are standing with them. சரி, இது காரசாரமான விவாதத்துக்கு பிறகு இப்போ வந்து மதிய உணவு வந்து மதிய உணவு வந்து தயார்படுத்தியிருக்கோம். ஆஹ் மதிய உணவுக்கு பிறகு மதியம் ஒன்றரை மணிக்கு வந்து அமர்வு தொடரும். நன்றி. மணிக்கும் மணிக்கும் ஆஹ் சிவமானதி தோழரை வந்து சிறப்பிக்க வந்து ஒரு புத்தகங்களை எடுத்து வழங்க தோழர் அன்பரசி, பெரியார் பாசறை மன்ற மகளிர் மன்ற தலைவி தோழர் அன்பரசி அவர்களை அழைக்கிறேன். சரி, வருகையாளர் அனைவருக்கும் மதிய உணவு தயாரா இருக்கு. மீண்டும் ஒன்றரை மணிக்கு வந்து அமர்வு தொடரும். சத்து setengah petang. பதிவு செய்யாதவர்கள் யாரேனும் இருப்பினும் முன்னுக்கு வந்து ஃபார்ம் இருக்கு, உங்க பேரை வந்து பதிவு பண்ணிக்கோங்க.